ஒரு பேரு மூணே எழுத்து தான், ஆனா அவ்வளோ வெயிட்.
இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்கள் கலந்து கொண்ட 17 வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான தேசிய அளவிலான கபடி போட்டி. அந்த கபடி போட்டியில் வட இந்திய அனைத்து மாநில அணிகளையும் தவிடுபொடியாக்கி மிகச் சிறப்பாக விளையாடி அனைத்து வட இந்திய கபடி ரசிக பெருமக்களும் கார்த்திகா கார்த்திகா என்று உச்சரித்த ஒரே பெயர் பெற்ற வீராங்கனை தான் இந்த வீராங்கனை. அனைத்து வட இந்திய தமிழ் மொழி தெரியாத ரசிக பெருமக்கள் கூட கார்த்திகா கார்த்திகா என்று கரகோஷம் எழுப்பி உற்சாகமூட்டி ஒரு வெற்றி புள்ளி வித்தியாசத்திலே தங்கப்பதக்கத்தை வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். இருந்தாலும் அனைத்து இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து நீங்கள் ஃபேஸ்புக் வலைதளம் சோசியல் மீடியாக்களை பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த அணி தமிழகத்தினுடைய பள்ளி மாணவர்கள் அணிகளுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்று வந்தார்கள். நேற்று கூட மிக சிறப்பான வெகுமதிகள் எல்லாம் பெற்றார்கள்.